வெஹிக்கிள் மூவ்மெண்ட் இப்போ குறைவாக தான் இருக்குது. நீ சண்டே இல்லைன்னா இந்த இடத்துலலாம் வந்துட்டு ஈவினிங் டைம்லாம் வரவே முடியாது, அவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. சண்டே அதுவும் மணி வந்து 10 மணி 10:30 மேலே இருக்கும். அடுத்ததாக வந்து ரைட் எடுக்கணும். எந்த இடத்துல எடுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கேன். ரைட் எடுக்கணும், இல்லைன்னா போயிட்டு திருப்பிட்டு வர வேண்டியதுதான். வெயில் எதுவும் இல்லை, ரொம்ப ஒரு ப்ளசண்டான கிளைமேட்டாக தான் இருக்குது. அந்த அழகாக இருக்குது பார்க்கும்போது. இங்கேருந்து ஒரு கோட்டை அமைப்பிலே இருக்குது கோயில், மலைக்கோயில். ஒரு சிறிய ரூட்டில் போனாலும் இதை வந்து பார்த்துட்டு போயிருக்கேன். பஸ்ஸில் பைக்ல எல்லாம் பார்த்துட்டு போயிருக்கேன் அந்த கோயில். பட் வந்து இதுக்கு இன்றைக்கி தான் போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு எனக்கு. லேண்ட்மார்க் பார்த்தேன் கூகுள் மேப்பில். லேண்ட்மார்க் பார்த்தோம் மூவாரம். அடுத்த இந்த கட்டுக்கு அடுத்த கட்டு உள்ள நுழையிறோம். ஆமாம், அதுக்கடையில் டீ சாப்பிட்டு போயிடலாம். பார்ப்போம் டைம் கிடைக்குதானே.
டீ பிரேக் ஒன்று எடுத்தேன், கண்டிப்பாக தேவைப்பட்டுச்சு. எடுத்துகிட்டு இப்போ கிளம்பிட்டேன். இப்போ அடுத்ததாக வரக்கூடிய லெஃப்ட் டர்ன் எடுக்கணும், ரைட் டர்ன் எடுக்கணும்.
இப்போ இந்த பகுதி திருவெறும்பூர்லேருந்து திருச்சி வரைக்கும் வந்து இந்த சாலையில் you turn எடுக்கிறது ரொம்ப ஒரு சிரமமான காரியம். ஹை டாஸ்க்கு தான். You turn எடுக்கிறது வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். வெஹிக்கிள் வந்து கண்டினியூவாக வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும். பேரிகார்டெலாம் வச்சுருக்காங்க.
ஓகே, இது வரைக்கும் அந்த ஹைவேல தான் போயிருக்கேன். திடீர்னு உள்ளுக்குள்ளே என்ட்ரு ஆனோன்னு ஒரு மாதிரியா இருக்குது, ஒரு சைலண்ட்டாக இருக்கு. ஓகே, இன்னைக்கு தான் அதை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இங்கே குளம்லாம் இருக்குது. ஓகே, வந்தாச்சு. ஹெல்மெட்லாம் இங்கே கொடுத்துட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். அதோட இன்டர்காம் மட்டும் எடுத்துகிட்டு ஹெல்மெட்டை இங்கே கொடுத்துட்டு போயிடலாம். குளமெல்லாம் தண்ணி இல்லாமல் கிடக்கு. கோயில் அங்கே தான் இருக்குது, டாப்பில் இருக்குது. மரம் நிற்கிது, ஒரு நல்ல மரம். இது மாவலிங்கம் மரம் மாதிரி தெரியுது, மாவலிங்கம். அது நாவல் மரம் மாதிரி தெரியுது, கரெக்டாக தெரியல. இதுதான் என்ட்ரன்ஸு. இப்படி வழியால் தான் ஏறி வரணும். இந்த என்ட்ரன்ஸ் வழியால் தான் ஏறி வரணும்.
படிகள் வந்து 3 அடுக்காக இருக்குது. 3 பகுதியாக பிரித்து விட்ருக்காங்க. ரொம்ப அதிகமான படிகள் கிடையாது, இருந்தாலும் பேக்கெல்லாம் தூக்கிட்டு வர்றதுனால கஷ்டமாக இருக்குது. உள்ள என்ட்ரு ஆகிறேன்.
இப்போ இந்த பகுதி மக்கள் வந்து இதை வந்து மலை கோயில்னு தான் சொல்கிறாங்க. இந்த கோயிலோட சுற்றுச்சுவர், அதாவது சுற்று பிரகாரத்தில் வந்து எல்லாமே தமிழ் கல்வெட்டுகள் இருக்குது. எல்லாமே இந்த சோழர் கால கல்வெட்டுகள் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து கல்வெட்டு எனக்கு படிக்க தெரியாது, இருந்தாலும் அதில் லெட்டர்ஸ் அமைப்பை பார்த்தா அப்படி தான் தெரியுது. இது இந்த சுவர் முழுவதுமே, இந்த வெளிப்பிரகார சுவர் முழுவதுமே, அது மாதிரி உட்பிரகார சுவர் முழுவதுமே வந்து தமிழ் கல்வெட்டுகள் காணப்படுது. இது எல்லாமே இந்த சோழர் கால கோயில், எல்லாமே 1000 ஆண்டுகளை கடந்த கோயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எறும்பீஸ்வரர் அப்படின்னு சொல்லி இந்த கோயிலை வந்து அழைக்கிறாங்க. பட் இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய மக்கள், இங்கே இந்த பகுதி மக்கள் எல்லாமே வந்து மலை கோயில் அப்படி தான் சொல்கிறாங்க. இப்போ இதை சுற்றி வந்துகிட்ருக்கேன். இது வந்து வெளியேருந்து அந்த ஹைவேலேருந்து பார்க்கும்போது, தஞ்சாவூர் டு திருச்சி ஹைவேலேருந்து பஸ்லேயோ அல்லது கார்லேயோ போகும்போது பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக இருக்கும். இந்த நந்தி மட்டும் தான் தெரியும். பட் வந்து உள்ளே வந்து பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது.
நெக்ஸ்ட் லொக்கேஷன் வந்து திருச்சி மலைக்கோட்டை. ஏறக்குறைய ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் மேலே இருக்கும். பட் வந்து நல்லா கிளியர் விஷன் கிடைக்கிது. திருச்சி மலைக்கோட்டை ஏறக்குறைய ஒரு 10 கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே இருக்கும். திருச்சி வந்து பெரிய சிட்டியாக மாறிடுச்சு.
ஸ்ரீரங்கம் வந்து கவர் ஆகத்தான்னு பார்ப்போம். ஒருத்தவங்க சொன்னாங்க ஸ்ரீரங்கம்னு சொல்லி, அதை வச்சு தான் கண்டுபிடிக்கிறேன். ஏன்னா இது பார்வையில் இருந்திருக்காது. ஸ்ரீரங்கம். ஓ, தஞ்சாவூர் டு திருச்சி ஹைவேலேருந்து பார்க்கும்போது இந்த நந்தி தான் தெரியுது, இந்த காளி சிலைகள் தான் தெரியும். மற்றபடி கோயில் வந்து சிறியதாக தெரியும். ஆனால் உள்ளே வந்து பார்த்தோம்னா பிரம்மாண்டமாக இருக்குது. ஃபுல்லாக என்டையராக வந்து திருவெறும்பூர், திருச்சி ஃபுல்லாக கவர் ஆகுது. இதுதான் வரக்கூடிய என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸ் வழியாக தான் உள்ளே போகணும். தஞ்சாவூர் திருச்சி ஹைவே, இது வந்து திருவெறும்பூர்.
இப்போ வந்து இந்த இடிந்து போன பகுதியை பார்க்கும்போது எனக்கு என்னமோ அந்த குன்னாண்டார் கோயில் அது போன்ற ஒரு அமைப்பை வந்து இந்த இடிந்து போன பகுதி தருது.
இப்போ இந்த திருவெறும்பூர் பகுதியிலேருந்து இப்போ அடுத்ததாக வந்து கல்லணை, இந்த கல்லணை பகுதிக்கு வந்திருக்கேன். இந்த கல்லணை பகுதிக்கு வந்து முக்கொம்புலேருந்து இங்கே வந்து கனெக்ட் ஆகுது. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அந்த கொள்ளிடத்துக்கு போகக்கூடிய ஒரு மதகு, சுலுசுன்னு சொல்லுவோம். அந்த ஒரு அவுட்லெட் தான் இது, கொள்ளிடத்துக்கு போகக்கூடியது. இது வந்துட்டு அப்படியே தேக்கி வச்சுருக்காங்க. வாட்டர் அதிகமாக வந்து கொள்ளிடத்தில் கலக்காமல் காவேரியிலையும் வெண்ணாறுலேயும் வந்து திறந்து விட்டுருக்காங்க. இது ரொம்ப லாங்லேருந்து பார்த்துட்ருக்கோம். இது வந்து இந்த கொள்ளிடத்துக்கு மேலே போகக்கூடிய ஒரு சின்ன ஒரு பாதை, ஒரு சாலைன்னு சொல்லலாம். இதில் வந்து கார் அது பைக்கெலாம் போகலாம். பட் பைக்குக்கு அலோவ் பண்ணுறாங்க, காருக்கு அலோவ் பண்ணுறாங்களான்னு தெரியல. இப்போ அடுத்ததாக பார்க்க போனால் இது வந்து காவிரி ஆறோட மதகுகள் இது. அடுத்ததாக வந்து வெண்ணாறுடைய மதகுகள் அடுத்தது. அதுக்கு அடுத்ததாக வந்து கல்லணை கால்வாய், புது கால்வாயோட மதகுகள் வந்து இருக்குது. இதுதான் வந்து இந்த பகுதியில் வந்து கல்லணையில் வந்து சிறப்பாக இருக்குது.
இப்போ நான் வந்து இந்த திருச்சி கல்லணை வழியாக வந்து திருக்காட்டுப்பள்ளி திருவையாறு போகக்கூடிய சாலையில் நின்றுட்டுருக்கேன். இது ஒரு மாநில நெடுஞ்சாலை, ரொம்ப அழகான நெடுஞ்சாலை. இது வந்து ஜூலை மாதம் தொடங்கி டிசம்பர் வரைக்கும் இதில் நம்ம பயணம் செய்யலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம வேற எங்கேயும் போக வேண்டியதில்லை. திருவையாறு முதல் திருக்காட்டுப்பள்ளி, கல்லணை, திருச்சி இது ட்ராவல் பண்ணால் நல்லாயிருக்கும்.